அனைவருக்கும் வணக்கம். பழங்களையும் காய்களையும் எப்பொழுது சாப்பிட்டால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்று இப்பொழுது பார்க்கலாம். வாழைப்பழங்களை மதிய உணவு நேரத்தில் தான் சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிட்டால்தான் அது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மாறாக இரவு நேரத்தில் சாப்பிட்டு வந்தால் உடலில் சளி சேர்வதோடு செரிமான பிரச்சனைகளும் உண்டாகும். ஆப்பிள் பழங்களை காலை சிற்றுண்டி வேளையில் சாப்பிட்டால் இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரை அளவு மற்றும் கொழுப்பின் அளவையும் குறைக்க உதவும். ஆப்பிளில் பெக்டின் என்னும் பசை சத்து உள்ளது. இதனால் இதை இரவு நேரத்தில் சாப்பிட்டால் வயிற்று உப்பசம் தொல்லை ஏற்படும். ஆரஞ்சு பழங்களை மாலை வேளையில் சாப்பிட்டால் செரிமான திறனும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இதை காலை சிற்றுண்டியுடன் சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் ஆரஞ்சு பழம் சாப்பிடுவதால் வயிறு எரிச்சல், இரைப்பை அயற்சி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். மிதமான சூட்டில் இருக்கும் ஆறிய பாலை இரவு நேரத்தில் அருந்தினால் அது உடலுக்கு மேன்மையை அதிகரிக்கச் செய்து இரவில் நல்ல தூக்கத்தையும் உடலுக்கு தரும். மாறாக காலையில் பாலை அருந்துவதால் செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. முந்திரி, பாதாம், பிஸ்தா போன்ற பருப்புகளை மதிய உணவு வேளையில் சாப்பிட்டால் உடலில் இரத்த கொதிப்பை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளும். இதையே இரவு நேரத்தில் சாப்பிடுவதால் உடல் எடை அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. அரிசியால் வடித்த சாதத்தை மதிய உணவு வேளையில் சாப்பிட்டால் அதில் இருக்கும் கார்போஹைட்ரேட் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்யும். இதையே இரவு நேரத்தில் சாப்பிட்டால் உடை அதிக அளவில் கூடும். உருளைக்கிழங்கில் கனிமச்சத்து அதிகம் உள்ளதால் இதை காலை சிற்றுண்டியில் சாப்பிட்டால் கொழுப்பின் அளவு குறையும். இதையே இரவு நேரத்தில் சாப்பிட்டால் அதில் இருக்கும் கலோரிகள் உடல் எடையை அதிகரிக்க செய்துவிடும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.